குடியரசுத் தலைவரின் கேள்விகள் தீர்ப்பு ஒத்திவைப்புங்க. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்த தீர்ப்பு மீது குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகள் தொடர்பான விவகாரத்தில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்தி வைத்தது உச்ச நீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு. இப்படியே ஒத்தி வச்சிட்ருக்காங்க. 10 நாட்களாக நடந்த விசாரணையில் ஒன்றிய அரசு, தமிழ்நாடு, கேரளா என பல மாநிலங்களின் தரப்பில் இருந்தும் ஆளுநரின் அதிகாரங்கள் குறித்து மிகவும் விரிவான வாதங்கள் நடந்துள்ளன. ஆர்குமெண்ட்ஸ் நடந்துள்ளன. தலைமை நீதிபதியின் பதவிக்காலம் வரும் நவம்பருடன் முடிவடைய இருப்பதால் அதற்கு முன்பு தீர்ப்பு வெளியாக வாய்ப்பு உள்ளதுங்க. பொறுத்திருந்து தான் பார்ப்போம். பார்க்கலாம். வணக்கம்.